வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால்.
பிரிக்ஃபீல்ட்ஸில் 5 அடிகள் அனாதையாக நின்ற இந்திய பிரஜை கண்ணன் சுப்பையா ஏப்ரல் 22 திருச்சிக்கு பயணிக்கும் அவரை ஏற்க மறுத்த மனைவி. மலேசிய உலக மனிதநேய இயக்க தலைவர் டாக்டர் கமலநாதன் மாவட்ட ஆட்சியர் மூலம் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை. தேசம் செய்திகள் குணலன் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். பிரிக்ஃபீல்ட்ஸில் 5 அடிகள் அனாதையாக நின்ற இந்திய பிரஜை கண்ணன் சுப்பையாவை தமிழ்நாட்டிற்கு திரும்ப அனுப்ப மலேசிய உலக மனிதநேய இயக்க தலைவர் டாக்டர் கமலநாதன் உதவி வழங்கியுள்ளார். கடந்த 10 மாதங்களுக்கு முன்பு சிறுடாங்கில் உள்ள ஒரு உணவகத்தில் 60 வெள்ளி நாள் சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்த தமிழ்நாடு தேவக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை செங்கற்கோயில் சொக்கநாதபுரம் என்னுமிடத்தைச் சேர்ந்த கண்ணன் உடல்நிலை பிரச்சினை காரணமாக அங்கிருந்து வெளியேறியதாக கமலநாதன் தெரிவித்தார்.
வணக்கம், நான் தான் வந்து மலேசியா உலகம் முதல் டாக்டர் தா கமலநாதன். இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு இந்திய நாட்டு பிரஜை. இந்த பாஸ்போர்ட்டில் வந்து அவரோட பேர் வந்து கண்ணன். இவர் பேர் கண்ணன், அப்பா பேர் வந்து சுப்பையா. இவர் வந்து எந்த ஊருன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து செங்கோர் கோவில், வெள்ளிக்கட்டி, சொக்கநந்தபுரம், தேவக்கோட்டை, சிவகங்கையில் உள்ளவர் இவர். இவர் வந்து இந்தியாவில் மலேசியாவுக்கு வந்து சுமார் 9 மாதமாச்சு. 6 மாதமாக வந்து மலேசியாவில் வந்து வேலை செஞ்சுருக்கிறாரு. அவர் உடம்பு சரியான காரணத்தால் வந்து அவரை வந்து ஓனர் வந்து வெளியாக்கிட்டார் அங்கேருந்து. அதனால என்ன செய்யணும் தெரியாமல் இவர் வந்து மனநோயாகி இந்த இடத்துல வந்து பிரிக்ஃபீல்டில் வந்து இந்த மாதிரி நடுத்தெருவில் வந்து படுத்துட்டு இருக்கிறாரு.
ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் வரையில் வேலை செய்து வந்ததாகவும் இதனால் உடல்நிலை பாதிக்கப்பட்டதாகவும் நீரிழிவு நோய் காரணமாக காலில் புண் ஏற்பட்டு பார்க்க ஆள் இல்லாமல் பிரிக்ஃபீல்ட்ஸில் 5 அடிகள் படுத்து கிடந்ததாகவும் பொதுமக்கள் சிலர் தம்மிடம் தகவல் தெரிவித்ததாக கமலநாதன் குறிப்பிட்டார்.
ரெண்டாவது பொதுமக்கள் மூலியமா வந்து இவருக்கு வந்து உடம்பு சரியாக போறதுனால மருந்து வாங்கி கொடுத்து அவருக்கு வந்து காலில் வந்து புண்ணு வந்துருச்சு. கேட்டதுக்கு வந்து புண்ணு வந்துருச்சு. இவர் வந்து ஃபேமிலி வந்து அந்த நாட்டுக்கு வேணான்றாங்களாம். அதனால இவர் கூடிய சீக்கிரத்தில் வந்து இவர் தமிழ்நாட்டுக்கு அனுப்புறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அவங்க குடும்பத்தை எப்படினாச்சும் கண்டுபிடிக்கணும். தயவு செஞ்சு இவரை பற்றி தெரிஞ்சுட்டு சொன்னால் உடனடியாக என் நம்பருக்கு 016 97444 04க்கு வந்து தகவல் தெரிவிக்கணும். நன்றி, வணக்கம்.
இந்நிலையில் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று பார்த்தபோது கண்ணன் மிகவும் மோசமான நிலையில் 5 அடிகள் படுத்து கிடந்தார். அவரை சக்கர நாற்காலியில் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சைக்கு பிறகு குடிநுழைவு துறைக்கு சென்று நன்னெஞ்சர் சிவா உதவியில் அபராத தொகையை செலுத்தி தமிழ்நாட்டிற்கு அனுப்ப ஏற்பாடு செய்துள்ளதாக கமலநாதன் குறிப்பிட்டார். கண்ணன் ஏப்ரல் 22ஆம் தேதி இரவு ஏர்ஏஷியா விமானம் மூலம் திருச்சிக்கு பயணிக்கவிருக்கும் நிலையில் அவரது மனைவி அவரை ஏற்க மறுத்துவிட்டார். கண்ணனுக்கும் தனக்கும் தொடர்பு இல்லை என்று அவரை அவரது பெற்றோரிடம் ஒப்படைத்து விடுமாறு 2 பிள்ளைகளுக்கு தாயான அவர் தம்மிடம் கூறியதாக கமலநாதன் தெரிவித்தார். இவ்விவகாரம் தொடர்பில் மாவட்ட ஆட்சியரிடம் பேசியுள்ளதாகவும் அவர்கள் மூலம் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கவிருப்பதாக கூறிய கமலநாதன் கண்ணனை திட்டமிட்டபடி ஏப்ரல் 22ஆம் தேதி திருச்சிக்கு அனுப்பி வைக்கவிருப்பதாக மலேசிய உலக மனிதநேய இயக்க தலைவர் டாக்டர் கமலநாதன் மேலும் அவ்வாறு குறிப்பிட்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப் மற்றும் டிக்டாக் அலைவரிசையை பின்தொடருங்கள். நன்றி.